உங்களை ஆயுர்வேதம் டுடே மாத இதழ் வழங்கும் இயற்கை நலம் சேனல் அன்புடன் வரவேற்கிறது. நாம் இன்று உடல் மற்றும் மன பிரச்சனைகளை தீர்க்கும் அஸ்வகந்தாவை பார்க்கலாம். ayurveda மருத்துவர்களாலும் சித்த மருத்துவர்களாலும் பெரிதும் பயன்படுத்தப்படும் மூலிகை என்றால் அது அஸ்வகந்தா எனும் அமுக்கிராதான். உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் ஏற்படக்கூடிய பல பிரச்சனைகளை சரி செய்ய வல்லது. அஸ்வகந்தா இந்தியாவெங்கும் விளைவிக்கப்படுகின்றது. பல மருத்துவர்களால் பலவிதமான உபாதைகளுக்கும் உபயோகிக்கப்படுவதால் அதிசய மூலிகையாகவே விளங்குகின்றது. இந்திய மற்றும் ஆப்பிரிக்க மருத்துவத்தில் அஸ்வகந்தா வீக்கத்தை குறைக்கவும், காய்ச்சலை குணப்படுத்தவும், நோய் எதிர்ப்பு சக்தியை பெருக்கவும், தொற்று நோய்களிலிருந்து பாதுகாத்துக் கொள்ளவும் பெரிதும் பயன்படுத்தப்பட்டு வந்துள்ளது. அஸ்வகந்தா மூளையின் செயல்பாட்டை ஊக்குவிக்கிறது. உடலில் உள்ள நச்சுக்களை வெளியேற்றி உடலை உற்சாகமாகவும் ஆரோக்கியமாகவும் வைக்க உதவுகிறது என கண்டறியப்பட்டுள்ளது. அஸ்வகந்தா பல ஆராய்ச்சிகளில் சீன நாட்டு ஜின்செங்கை ஒத்த செயல்பாடுகளை உடையதாகவும் கண்டறியப்பட்டுள்ளது. சீன மருத்துவத்தில் மனித குலத்தை வாழ வைக்கும் அதி அற்புத மூலிகை ஜின்செங் ஆகும். இது மனிதனை நூறு ஆண்டுகள் வாழ வைக்கும் வலிமை பெற்றவை என கருதப்படுகின்றது. ஜின்செங்கை ஒத்த பல குணநலன்கள் அஸ்வகந்தாவில் இருப்பதனால் அஸ்வகந்தாவிற்கு இந்திய ஜின்செங் என்றும் ஒரு பெயர் உண்டு. சீனா, கொரியா போன்ற நாடுகளில் பயிரிடப்பட்டு உபயோகிக்கப்படும் இந்த ஜின்செங் மிகவும் அதிக விலையுடையது. ஆனால் அஸ்வகந்தா அதே செயல்திறனை குறைந்த செலவில் அளிக்கின்றது. அஸ்வகந்தா குத்துச் செடியாக ஆறு அடி உயரம் வரை வளரக்கூடியது. அஸ்வகந்தா பழம் தக்காளி போன்றது. இது தக்காளி குடும்பத்தை சேர்ந்ததுதான். அஸ்வகந்தாவின் நன்மைகள் அளப்பரியது. உடல் வலிமையை அதிகரிக்கும், நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும், மூளையின் செயல்பாட்டினை பெருக்கும், ஞாபக சக்தி மற்றும் செயல்திறனை அதிகரிக்கும், நரம்புகளுக்கு புத்துணர்ச்சி அளிக்கும், மூட்டுகளின் வீக்கத்தை குறைக்கும், குதிரை போன்ற உடல் வலிமையை தரக்கூடியது. இனப்பெருக்க உறுப்புகளுக்கு, குறிப்பாக ஆண்களுக்கு இரத்த ஓட்டத்தை பெருக்கி உத்வேகத்தை தருகின்றது.
அஸ்வகந்தாவின் முழு செடியுமே மருத்துவ குணங்கள் கொண்டது. ayurveda மருத்துவத்தில் அஸ்வகந்தாவின் கிழங்குகள் போன்ற வேர்கள் மட்டுமே பயன்படுத்தப்படுகின்றது. வாரணாசியில் உள்ள பனாரஸ் இந்து பல்கலைக்கழகத்தில் நடந்த ஆராய்ச்சிகளின் முடிவில் அஸ்வகந்தா உடல் நச்சுகளை உடலில் இருந்து வெளியேற்றக்கூடிய அற்புதமான ஆன்டி ஆக்சிடென்ட் என நிரூபிக்கப்பட்டுள்ளது. உடல் வலிமையை பெருக்கி மன அலர்ச்சியை போக்கி பிரச்சினைகளை எதிர்கொள்ளக்கூடிய சக்தியை அளித்து அனைத்து சூழ்நிலையிலும் போராடக்கூடிய மனோதிட சக்தியை தரவல்லது அஸ்வகந்தா என்னும் இந்த அதிசய மூலிகை. ஜெர்மானிய பல்கலைக்கழகத்தில் நடைபெற்ற ஆராய்ச்சியின் முடிவில் அஸ்வகந்தா மூளையை ஊக்குவிக்கின்றது எனவும் அது கிரகிக்கும் சக்தியை பெருக்கக்கூடியது எனவும் கண்டறியப்பட்டுள்ளது. பொதுவாக இதனை ஒரு நாளைக்கு நாலு கிராம் வீதம் உட்கொள்ள நல்ல பலன் தெரியும். இதனை டீ போல டிகாஷன் போட்டு பருக நல்ல பலன் தெரியும். இயற்கையோடு இணைய விரும்பினா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி.